இப்படி ஒரு ஸ்திதி இருக்குன்னு உபனிஷத்து சொல்கிறது. அதுக்கு பிரமாணங்கள் ரிஷபதேவர் சரித்திரம் இருக்குது பாகவதத்தில். சுகபிரம்மே ஒரு பிரமாணம், தத்தாத்திரேயவர் பிரமாணம், பிரம்மேந்திராள் பிரமாணம், சிவன் சார் பிரமாணம். இந்த லிஸ்ட்டு ரொம்ப பெருசுங்கனால சுருக்கமாக முடிச்சுட்டேன். ஏகப்பட்டவர் எல்லாம் ரமண பகவான்லேருந்து சேஷாத்ரி சுவாமி, ஞானானந்த சுவாமி, பெரியவா எல்லாரையும் அதில் சேர்த்துக்கலாம். எல்லாரும் ஜீவன் முக்தாள் தான். சரீரத்தோடு இருந்துட்டே சரீரத்துலேருந்து விடுபட்ட நிலைமையில் இருக்கிறவாளுக்கு தான் அப்படி ஒரு நிலை இருக்குன்னு நமக்கு உபதேசம் பண்ணி நம்மளை கை தூக்கி விட முடியும். குருகீத ஸ்லோகத்தில் சம்சார விரக்ஷமாரூடாக பதந்தோ நரகார்ணவே சர்வே ஏனோ திருதா லோகா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சம்சாரங்கிற விரக்ஷத்தில் அப்படியே மேலே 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 ஏறி ஏதோ சம்பாதிக்க போகிறோம், அச்சீவ் பண்ண போகிறோம்னு நினச்சி மேலே போயிட்டு கை தவறி கீழே நரகங்கிற கடலில் விழ வேண்டியவாளை தடுத்து காப்பாற்றுறவர் குருநாதருங்கிறது இந்த ஸ்லோகம்.